இந்த கோயிலுடைய விமானம்ங்கிறது இருபத்தி ஓராயிரம் தங்க முலாம்பு பூசப்பட்ட ஒரு கூரைகளால் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பொன் கூரைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த இருபத்தி ஓராயிரம் அறுநூறு அறுநூறு என்ன கணக்கு பாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு என்பது ஒரு மனிதன் ஒரு நாளில் சுமாராக மூச்சு காற்றை இழுத்து வெளியே விடுவது என்பது இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறையாக உள்ளதாக அறிவியலாளர்களாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஆனா இதை வந்து ஒரு நாலாயிரம் வருஷம் முன்னாடியே ஆறாயிரம் வருஷம் முன்னாடியே தமிழர்கள் வந்து போ அப்படின்னு அசால்ட்டா சொல்லிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இத இந்த பொன்கூரைகளை அரைவதற்கு சுமார் எழுபத்தி ரெண்டாயிரம் தங்க ஆணிகளை வந்து பயன்படுத்திருக்காங்க. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணிகள்னா என்னப்பா ஸ்டாலின் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மொத்த நரம்புகளின் எண்ணிக்கை வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணிகளாக அறிவியலாளர்களால் நிரூபிக்கப்பட்டது. அப்ப பாருங்க, இன்னைக்கு வந்து உலகத்துல மிக அறி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மாதிரியான அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப அப்படி கண்டுபிடிக்கும் பொழுது ஒரு அசால்ட்டான விஷயம், ஒரு எவ்வளவு பெரிய விஷயத்த தமிழர்கள் வந்து அசால்ட்டா சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்ப அவங்களுடைய அறிவியல் வளர்ச்சிங்கிறது ஒரு பெரிய வளர்ச்சியா இருந்திருக்கு அப்படிங்கறத இந்த ஒரு கோயில் மூலமா நம்ம புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம பூமத்திய ரேகத்தோட மையப்பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூமத்திய ரேகத்துடைய மையப்பகுதி தான் நடராஜர், அதாவது நடராசன் அவர்களுடைய பாதத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு சிரமப்பட்டு இந்த கோயில் கட்டி வரலாறு நிரூபிச்சிருப்பாங்கிறது நம்ம இந்த ஒரு கோயில் ரகசியங்கள் மூலமாகவும் இந்த தகவல் மூலமாகவும் நம்ம அறிஞ்சுக்கலாம். இப்ப இது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்சம் தகவல்கள் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா கனக சபை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கனக சபை எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இதயம்ங்கிறது கொஞ்சம் தள்ளி லெஃப்ட் சைடு அப்படின்னு சொல்லுவாங்க. லெஃப்ட் சைடு இருக்கிறதாகவும் அந்த அஞ்சு படிகளை தாண்டி தான் போகணும். இந்த அஞ்சு படிகளை சிவாய நம அப்படிங்கிறத குடிக்கிறதாகவும் இதை கனக சபை அப்படின்னு சொல்றாங்க. இந்த அந்த கிராஸ் பீம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம அதை பார்த்துருப்போம். அது வந்து அறுபத்தி ஆறு எண்ணிக்கையில இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த அறுபத்தி ஆறு எதை குறிக்கணும், ஆயக்கலைகளை, அறுபத்தி ஆறு ஆயக்கலைகளை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு பிரம்மாண்டத்தோடையும் எவ்வளவு சிரமப்பட்டும் எவ்வளவு அறிவியல் கண்டுபிடிப்புகளை வச்சும் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கும். அப்ப தமிழர்களுடைய அறிவுங்கிறது மிகப்பெரிய அறிவு. இதை வந்து ஆன்மீகத்துல வெளிப்படுத்திருக்காங்க தங்களுடைய அறிவை அப்படிங்கிறது ஒரு பெரிய விடயம். அது மட்டும் இல்லாம இந்த மொத்த அண்டவெளியோட வடிவம் சிவபெருமான் அவர்களுடைய காலிலையும் அந்த உடம்புலையும் இருக்கு. இதுதான் மொத்த பிரபஞ்சத்துடைய வடிவம் அப்படின்னு அதை காஸ்மிக் டான்ஸ் அப்படின்னு சொல்றாங்க.